Hello buddies, welcome to Toppers TNPSC. இந்த வீடியோவில் நம்ம 2024 கேட்கப்பட்ட இந்த நியூ சிலபஸ் அடிப்படையில் கேட்கப்பட்ட டிஆர்பி எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஊர்களின் மருவுவை தேர்க. முதல் கொஸ்டின், உதகமண்டலம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது உதகை என்று அழைக்கப்படுகிறது. ஊர் பெயரின் மருவு எழுதுக. வண்ணாரப்பேட்டை எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்றால் வண்ணை. நாகப்பட்டினம் மருவு நாகை. அடுத்தா கலைச்சொல் தீசிஸ் என்றால் ஆய்வேடு. தீசிஸ் என்றால் ஆய்வேடு. சினிமா பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சினிமா என்றால் திரைப்படம். இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டு விடை. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறல் சுட்டு விடை. அடுத்ததா கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது நேர்விடை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அதை கலைச்சொல் என்ன அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. கல்ச்சுரல் அகாடமி இதற்கு கலைச்சொல் என்ன அப்படின்னா பண்பாட்டு கழகம். டிக்கெட் இன்ஸ்பெக்டர் என்றால் பயணச்சீட்டு அலுவலர். அடுத்ததா பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற ஓமை தொடரை தேர்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஓமை தொடர் தான் இது. பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும், உள்ளங்கை நெல்லிக்கனி போல. அடுத்ததா காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. இதற்கு சரியான ஓமை தொடர் என்ன அப்படின்னா தற்செயல் நிகழ்வு. கொடிகட்டி பறத்தல் என்னும் ஓமை கூறும் பொருளை கண்டறிக என்ற என்ன அப்படின்னா புகழ்பெற்று விளங்குதல். எவ்வகை வினை? பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இது பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டு எழுதுதல். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா பிறவினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. இதில் பூக்களை பறிக்காதீர்கள் என்பது கட்டளை தொடர், இது சரியானது. உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார் அப்படிங்கிறது இது வினா தொடர். எவ்வளவு உயரமான மரம் என்பது உணர்ச்சி தொடர். இது நாற்காலி அவன் மாணவன் அப்படிங்கிறது பெயர் பயனிலை தொடர். மூன்றும் மாறி மாறி வந்திருக்கு. இந்த பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது மட்டும்தான் கரெக்டான விடையாக இருக்குது. அதனால தான் அதை எடுக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து விடைக்கேற்ற வினாவை அமைக்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதில் சரியான விடை பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது என்பது சரியான விடை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தால் தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு.
இதற்கு சரியான விடை என்ன, விடைக்கேற்ற வினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு என்பதே சரியான விடை. அடுத்ததா விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. இதில் யார் பகுத்தறிவு கவிராயர் என்று போற்றப்படுபவர் அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து இரு வினைகளின் பொருளறிந்து வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. பணிந்து அப்படின்னா பணிவுடன் நடத்தல், பணித்து என்றால் கட்டளை இடுதல் என்பது பொருள். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குத. பகைவரை பரணி வென்றதை இலக்கியம் பாடுவது. இதை கரெக்டாக பொருத்தணும் அப்படின்னா பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது சரியான விடை. மற்றதெல்லாம் ஒவ்வொன்று மாதிரி இருக்குது. அகரவரிசைப்படுத்துக. இதில் அகரவரிசைப்படுத்தினா முதல்ல தா, இரண்டாவது பா, மூன்றாவது பி, நான்காவது பே. அதாவது முதல்ல தா வருமா பா வருமானு கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் அந்த உயிர்மை எழுத்தை பொருத்திடலாம். அடுத்தது பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. தேவை, ஐயம், சிறப்பு, தமிழ்நாடு, கண்ணன். இதை அகரவரிசைப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல உயிரெழுத்து வரணும். முதல்ல உயிரெழுத்து என்ன? ஐயம் அப்படிங்கிறதுல ஐ உயிரெழுத்து. அடுத்ததாக உயிர்மை எழுத்துல கண்ணன் அப்படிங்கிறது வருது. அடுத்தது காக்கு அப்புறம் சி, சிக்கு அப்புறம் தா, தாக்கு அப்புறம் தே. அடுத்து அகரவரிசைப்படுத்துக. அதுவும் அதே மாதிரி தான். இதற்கு சரியான விடை கணப்பறை, தவில், நாகாசுரம், படகம், மகுடி. வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. பாடி என்றால் பாடினால் என்பது பொருள். பாடி என்றால் பாடினால் என்பது பொருள். கீழ் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல். ஏவல் வினைமுற்று சொல் அப்படின்னா ஏவல்னா அது ஒரு கட்டளையாக இருக்கும், அல்லது செய்ய அப்படின்னு ஆணையிடுற மாரி இருக்கும். ஆணை ஞாபகம் வச்சுங்க, ஆணையிடுதல் அப்படிங்கிறது. இங்கே செல்க, வாழ்க, வாழிய அப்படிங்கிறதெல்லாம் இந்த செல்கவும் ஓடு, இதில் செல்க அப்படிங்கிறது இருக்குது, ஓடு அப்படிங்கிறது தான் ஆணையிடுற மாரி இருக்குது. செல்க அப்படிங்கிறதும் ஆணையிடுற மாரி தான் இருக்குது, ஆனால் அது வியங்கோள் வினைமுற்றில் வரும். இது ஓடு அப்படிங்கிறது ஆணையிடுற மாரி இருக்குது. விளைவது வேர்ச்சொல் தருக. இதற்கு சரியான விடை விளை. விளைவது வேர்ச்சொல் விளை. வருக வேர்ச்சொல் தருக வா. வரு, வாரு, வரு இதெல்லாம் இருக்குது, ஆனால் வா என்பது சரியான விடை. அரியன் வேர்ச்சொல் தருக. அரியன் என்றால் அரி என்பது வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாம் எந்த இதில் வரும் அப்படின்னா குலை வகையில் வரும். கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாம் குலை வகையில் வரும். அடுத்து ஒரு பொருள் பல சொற்கள் அறிதல். மலைக்குகை அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னா பிலம் முகை முளை. பிலம் முளை. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. வாழை வாழை.
ழை, இந்த லை வந்து இந்த இரண்டாவது லை வாழை அப்படின்னு வர்றது உள்ள நாக்கை ரொம்ப உள்ளே எடுத்துகிட்டு போகணும். அந்த லைக்கு ழை அப்படின்னு சொல்லணும். அப்போ வாழை அப்படின்னா மீன், இன்னொரு வாழைக்கு மரம், வாழை மரம் அப்படிங்கிறது இரண்டாவது. சிரம் என்பதன் பொருள் தலை. ஒலி வேறுபாடு இருந்தால் தலை அப்படின்னா எந்த தலை வருதுன்னு பார்த்துங்க. அடுத்தது ஒலி வேறுபாடு இருந்தால் கிண்ணம். கிண்ணம் கிண்ணம் அப்படின்னா சிறு பாத்திரம். இன்னொரு கிண்ணம் இரண்டு சுழினாவுக்கு துன்பம். கிண்ணத்துக்கு மூன்று சுழினா கிண்ணத்துக்கு சிறு பாத்திரம், இரண்டு சுழினாவுக்கு துன்பம். கிரெடிட் கார்டு இணையான தமிழ் சொல் என்னன்னா கடன் அட்டை. இதுவே பற்று அட்டைக்கு என்ன வரும்? டெபிட் கார்டு அப்படின்னு வரும். டிஜிட்டல் இணையான தமிழ் சொல் மின்னணு மையம். மின்னணு மையம், மையம் ஞாபகம் வச்சுங்க, மையம் கிடையாது மையம். டிஜிட்டல்னா நீங்கள் கணினி மையம்னு யோசிப்பீங்க, ஆனால் மின்னணு மையம் அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து வலுவு சொற்களை நீக்குதல். பிழையற்ற தொடரை தேர்க. செழியன் வரும், செழியன் வந்தார்கள், செழியன் வந்தான், செழியன் வந்தது. இதில் பிழை அற்ற ஞாபகம் வச்சுங்க, பிழையுள்ள தொடரை தேர்கன்னு சொல்லலை, பிழையற்ற தொடர் செழியன் வந்தான் என்பது சரியான விடை. அடுத்தது சந்திப்பிழை நீக்கி எழுதுக. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயர் உண்டு. இதில் சந்திப்பிழை நீக்கி எழுதுக தான் கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயர், எண்ணுச் அப்படின்ல எண்ணு அப்படிங்கிறது தப்பு, சிறப்புங்கிறதுல ரா தவறாக வந்திருக்கு. மற்ற மூன்றுலேயுமே இவ்வாறு தவறாக வந்திருக்கு. சந்திப்பிழை அப்படின்னா அந்த க, இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நாலு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கமுகு அப்படின்னா பாக்கு. இந்த பாக்குக்கான மரபு சொல்லை இணைச்சோம் அப்படின்னா பாக்கு அப்படின்னா கமுகு கூந்தல் அப்படின்னு சொல்லுவோம். தாழை மடல் அப்படின்னு சொல்லுவோம். பனை ஓலை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கரும்பு தோகை அப்படிம்போம். அடுத்து இலக்கண வகைகள். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பொருந்தாத சொல் எழுத்து, சொல், அணி இதெல்லாம் இலக்கண வகை 5 இலக்கணத்தில் வரும். இந்த தொடை அப்படிங்கிறது மட்டும் யாப்பிலக்கணத்தில் வரும். அப்போ இது யாப்பிலக்கணத்துக்குள்ளே இருக்கிறதுனால இது தொடை. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் முதல்ல 10 தான். இதை பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. பொருந்தாத சொல் ஞாபகம் வச்சுங்க. 10, பாட்டு, பாக்கு இதில் மூன்றுமே வல்லின குற்றிய லுகரம். ஆனால் இந்த பஞ்சு அப்படிங்கிறது மெல்லின குற்றிய லுகரம். அது எப்படின்னா இந்த கசட தபர வந்திருக்கு. அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இக்கு இதெல்லாம் கசட தபரையில் வந்து இட்டு, இரு.
இது வந்துக்கிறதுனால இது வந்து இவ்வாறு அழைக்கப்படுது. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல். புனை, மிதவை, நீகான், தெப்பம். இதில் பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா நீகான். ஐயம் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் தெளிவு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. எதிர்ச்சொல் எழுதுக. எளிது என்றால் அரிது. எளிது என்றால் அரிது. பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள், பூட்டும் கதவுகள். வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானம் அறிந்த. வானம் அறிந்த என்பது சரியான விடை. இதோட இந்த பாகம் 10 முந்தைய ஆண்டு தமிழ் வினாத்தாள் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.